நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB exam 2025 தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் தினந்தோறும் பண்ணக்கூடிய தகவல்களை தொகுத்து ஒவ்வொரு வீடியோவும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்று தமிழ் பாடத்திற்கு, ஸோ தமிழ் பாடம் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்தில் நம்முடைய சுபிக்குழுவில் நம்ம என்ன செய்றோம், பயிற்சி வகுப்புகளானது நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த பயிற்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனராக நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு பயிற்சியானது கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது போக நம்ம டெஸ்ட் பேஜ் அது ஃபுல்லாக பெய்டு வெர்ஷனில் நம்ம கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்ரீ பண்ணக்கூடிய பகுதின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒன்லைனருடைய ப்ராக்டிஸ் ஒவ்வொரு புத்தகம் வாரியாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 48 மூல புத்தகங்கள் என்பது இந்த PGTRB Tamil பாடத்திற்கு நீங்கள் படிக்க வேண்டியது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இதை உங்களுக்கு முழுமையாக நம்ம என்ன செய்கிறோம், தொகுத்து ஒவ்வொரு புத்தகம் வாரியாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுல இன்றைய தகவலாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 50,000க்கும் மேற்பட்ட ஒன் லைனரானது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒன் லைனரா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், மேக்சிமம் வரக்கூடிய ஜூன் மாதத்திற்குள்ள, ஜூன் இறுதிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேஜரை முடிச்சாகணும். ஸோ மேஜரை நம்ம படித்து முடித்தால் மட்டும்தான் அடுத்து நம்ம என்ன செய்ய முடியும், சைக்காலஜி, எஜுகேஷன் அந்த பகுதிக்குள்ளே போக முடியும். அப்போ மேஜரை எப்படி படிக்கணும்? இந்த மேஜருக்கு படிப்பதற்கு ஒரு நாளைக்கு குறைந்தது வந்து நீங்கள் 3 மணி நேரம் ஒதுக்கியிருந்தாலே போதும். நிறைய ஆசிரியர்கள் நம்மிடம் சொல்லக்கூடிய தகவலும் அதுதான், நான் தனியார் நிறுவனங்களில் வேலை பார்க்குறேன் சொல்லி அப்படி ஒவ்வொரு ஆசிரியர்களும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய இடர்பாடுகளை குறிப்பிடக்கூடிய இந்த சூழ்நிலையில ஒரு நாளைக்கு உங்களுக்கு 3 மணி நேரம் இருந்தால் போதும். நீங்க பணிக்கு சென்றால் கூடயும் நீங்க என்ன செய்ய முடியும், இந்த PGTRB எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். அந்த அளவிற்கு 48 புத்தகத்தை நம்ம அடிப்படையாக வைத்து நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஒன்லைனரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பண்ண வேண்டிய தகவல் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்தில் இங்கே வந்து நான் என்ன செஞ்சிருக்கேன், ஒவ்வொரு புத்தகங்கள் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த புத்தகத்தில் சில புத்தகங்களுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன், ப்ராக்டிஸ் யூடியூப்ல கொடுத்துட்டு இருக்கேன்.
சில புத்தகங்களுக்கு ஒன்லைன் ஆல்ரெடி நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். அதை ஃப்ரீ கோர்ஸாக ஏற்கனவே 2 நாளைக்கு முன்பாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். சுபி ட்ரீம்ஸ், சரிங்களா? சுபி ட்ரீம்ஸ் 2025 டீம் சொல்லி நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ஒரு குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் ஒன்லைனர் மெட்டீரியல் எல்லாமே நான் ஃப்ரீயாக கொடுத்துருக்கிறேன். அந்த குரூப்பில் எப்படி ஜாயின் பண்ணணும்னு அந்த வீடியோலையும் நான் சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிற பட்சத்தில் நீங்கள் எளிமையாக என்ன செஞ்சுக்கலாம், அங்கே கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஒன்லைனரை படிச்சுக்கலாம். அது போக நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு டெய்லி கொடுக்கக்கூடிய ப்ராக்டிஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ கான்செப்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சுருக்கேன், 48 புக்கு, சரியா? இந்த 48 புக்கில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 புத்தகத்திற்கு மேலே, 25ல இருந்து 30 புக்கு இருக்கும். ஸோ இந்த புக்கை ஃபுல்லாக கிரியேட் பண்ணி நான் என்ன செஞ்சுட்டேன், உங்களுக்கு ஒரு 50,000 ஒன்லைனர் கிரியேட் பண்ணிட்டேன். இந்த 50,000 ஒன்லைனரை நான் என்ன பண்ணியிருக்கிறேன், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல நான் கொடுத்துருக்கிறேன். இந்த 50,000 ஒன்லைனர்ல நீங்க என்ன செய்றீங்க, டெய்லி அந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணி ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 200ல இருந்து 300 கொஸ்டின் நீங்க படிச்சுக்கலாம். ஏன்னா ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் உங்களை நான் ஒதுக்க சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த 3 மணி நேரங்கும் போது ஒரு மணி நேரத்திற்கு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஒரு 100 கொஸ்டின் கம்பல்சரி படிக்கலாம். ஏன்னா ஒன்லைனராக தான் இருக்குது, question answer question answer. So அந்த பேட்டர்னில் இருக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டைரக்டாக வந்து என்ன செஞ்சுக்கலாம், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கொஸ்டின், ஒரு நாளைக்கு 300 கொஸ்டின், அதை அப்படியே நீங்கள் படிச்சுக்கிட்டே வாங்க, சரிங்களா? ஸோ அது போக நம்ம என்ன செய்கிறோம், யூடியூப்ல முதல் நாள் தமிழுக்கான ப்ராக்டிஸ் கொடுக்குறோம், அடுத்த நாள் ஹிஸ்டரிக்கான ப்ராக்டிஸ், அதுக்கு அடுத்த நாள் சைக்காலஜிக்கான ப்ராக்டிஸ், அதுக்கு அடுத்த நாள் Tamil, history, psychology, Tamil, history, psychology. So இந்த பேட்டர்னில் உங்களுக்கு நம்ம நினைக்கிறோம் யூடியூப்பில் மீதி இருக்கக்கூடிய புத்தகங்களை தொகுத்து நான் நினைக்கிறேன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் கொடுக்குறேன். யூடியூப்பில் கொடுக்குற அன்னைக்கு யூடியூப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீதி நாளுக்கு நம்ம மொபைல் ஆப்ஸில் கொடுத்துருக்கக்கூடிய 50,000 ஒன்லைனரை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த ஒன்லைனரே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். கிட்டத்தட்ட 48 புத்தகத்தை நான் உள்ளடக்கியிருக்கேன். ஸோ இதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் வெளியில் வேறு எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு கான்செப்டை உருவாக்கி, ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்கி இன்னைக்கு இத்தனை கொஷின் பண்ணிடணும் அப்படியே நீங்கள் வந்தீங்கனாலே அதிகபட்சம் ஜூன் மாதத்திற்குள்ளே இதை படித்து முடிச்சிருங்க. அது பிறகு நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அந்த டயத்தில் இதை ரிவிஷன் ஆகவும் சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே இதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் கிட்டத்தட்ட 150 வினாக்கள் கேட்குறாங்கன்னா நம்ம 120 கொஸ்டின் வரைக்கும் கரெக்டாக என்ன செய்ய முடியும், அடிக்க முடியும். அதற்கான உறுதியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதற்கான வழிமுறைகளை இங்கே நான் நினைக்கிறேன் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்குறேன். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் நினைச்சலாம், நிவர்த்தி செய்து கொள்ளலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பகுதி 48 புத்தகம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த 48 புத்தகத்துல நீங்க என்னென்ன புக்கு படிக்கணும், அதற்கான டாபிக் என்ன, ஸோ அதுதான் அடுத்து பார்க்கக்கூடியது. முதல்ல பாருங்க, யூனிட் 1. யூனிட் 1 பொறுத்த வரைக்கும் பாருங்க, திராவிட மொழிகள் அகத்தியலிங்கம் 2 வால்யூம். அதே மாதிரி தமிழ் மொழி வரலாறு சக்திவேல், மொழி வரலாறு மு வரதராஜனார், தமிழ் மொழி வரலாறு தேப்போமி, திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு ஜான் சாமுவேல். ஸோ இந்த புத்தகங்களை முழுமையாக உள்ளடக்கி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2800 வினாக்களுக்கு மேலே நான் என்ன செஞ்சுட்டேன், எடுத்துட்டேன். அதனுடைய PDF mobile ஆப்ஸில் நான் என்ன செஞ்சிருக்கேன், கொடுத்துருக்கேன். ஒரு நாளைக்கு 300 கொஸ்டின்ங்கிற வீதம் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 கொஸ்டின்ங்கிற விதத்தில் யூனிட் 1க்கான புத்தகத்தை பார்த்துரும். அது போக மீதி இருக்கக்கூடிய புத்தகம் என்ன சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல 2 புத்தகங்கள் இருக்கு. ஒன்று தமிழும் உலக செம்மொழிகளும், யூனிட் 1ல புதுசாக கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸ். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா புதைப்பொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல். இதுல தமிழும் செம்மொழியும் அதுல நான் ஆல்ரெடி பிராக்டிஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுல கிட்டத்தட்ட ஒரு 1000 கொஸ்டின் வரைக்கும் நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். அந்த கொஸ்டினோட பிடிஎஃப் இந்த மொபைல் ஆப்ஸ் குரூப்ல நான் கொடுத்துறேன். அடுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய டாபிக் பண்பாட்டு பரவல், புதைப்பொருள் ஆய்வு, அதை பயிற்சியாக யூடியூப்ல வீடியோவாக கொடுக்குறோம். அடுத்து அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்ப யூனிட் 1 பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், இங்க கொடுத்துருக்கக்கூடிய டாபிக் நான் கொஸ்டின் மொபைல் ஆப்ஸ்ல இருக்கு, அதை நீங்க அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ அடுத்து யூனிட் 2 எடுத்துக்கிற பட்சத்துல சங்க இலக்கியம், செவ்விலக்கியம், அதே மாதிரி பாருங்க தமிழர் வரலாறு பண்பாடு, 8 தொகை, 10 பாட்டு, ஸோ 18 கீழ்கணக்கு, இதை ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன்லைனராக கிரியேட் பண்ணி 3000 வினாக்கள் வரைக்கும் மொபைல் ஆப்ஸ்ல நான் என்ன செஞ்சிருக்கேன், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். இதுல பாருங்க, 10 பாட்டு ஆராய்ச்சி ராசமாணிக்கனார், இந்த புக்கு மட்டும் உங்களுக்கு ஒன்லைனராக தொகுக்கலை, நான் தொகுத்து உங்களுக்கு யூடியூப்ல வீடியோவாக கொடுத்துருவோம். யூடியூப்ல வரக்கூடிய வீடியோ இதுல இருக்கும். மற்ற பகுதிக்கு நான் ஒன்லைனர் கிரியேட் பண்ணியிருக்கேன், அது வந்து மொபைல் ஆப்ஸ்ல நான் கொடுத்துருக்கேன். அப்ப பண்பாட்டு பரவல், புதைப்பொருள் ஆய்வு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு ராசமாணிக்கனார் புத்தகத்தினுடைய பயிற்சி இருக்கும்.
அடுத்த யூனிட் 3 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எல்லாத்தையுமே யூனிட் 4 பொறுத்த வரைக்கும், அதே மாதிரி யூனிட் 6 பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் கொஷின் கிரியேட் பண்ணி நான் கொடுத்துருக்குறேன். ஆகவே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், மொபைல் ஆப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுலேயே உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கேன், ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்க்கக்கூடிய மெயினானது வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 7 இலக்கணம் எல்லாத்துக்குமே கொடுத்துட்டேன். யூனிட் 8, சரிங்களா, யூனிட் 8ல் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாங்கம் இலக்கியமும் திறனாய்வு கோட்பாடும் பஞ்சாங்கம் இவருடைய புக்கு மட்டும் தொகுக்க வேண்டியது இருக்கு. ராசமாணிக்கனார் புக்கு பயிற்சிக்கு பிறகு இவருடைய புத்தகத்தினுடைய பயிற்சி உங்களுக்கு இருக்கும். அது போக இந்த நாட்டுப்புறம் எல்லாமே உங்களுக்கு நம்ம பயிற்சியாக கொடுத்துருவோம். அதே மாதிரி 10வது யூனிட்டையும் ஃபுல்லாக உங்களுக்கு பயிற்சியாக கொடுத்துருவோம். ஆல்ரெடி 10வது யூனிட்டுக்கு ஒரு 5000 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், மொபைல் ஆப்ஸில் கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் அதில் கிட்டத்தட்ட ஒரு 6 புத்தகம் மெயினானது. அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவல்களையும் திரட்டி நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக திருப்பி ஒரு பயிற்சி கொடுக்குறேன். அப்போ இருக்கக்கூடிய 10 யூனிட்ல 48 புத்தகம் இருக்கு. இந்த 48 புத்தகத்தையும் உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன், ஒன்லைனராக கிரியேட் பண்ணி கொடுக்குறேன். அதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா புதைப்பொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல், ஸோ அதற்கான டாபிக் பெண்டிங் இருக்குது. ராசமாணிக்கனார் புக்கு பெண்டிங் இருக்குது. அது பிறகு யூனிட் 8லையும் யூனிட் 9, 10லையும் பெண்டிங் இருக்குது. மற்றது ஃபுல்லாமே உங்களுக்கு மொபைல் ஆப்ஸில் கொஷின் பேங்காக ஒன்லைனராக கொடுத்துருக்கிறேன். ஆசிரியர்கள் அதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இதில் தான் நீங்கள் தமிழ் பாடத்துக்கு படிக்கக்கூடியது. இதை வருகின்ற ஜூன் மாதத்திற்குள்ள இதை நீங்கள் என்ன செய்றீங்க, படித்து முடிக்கிறீங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு சைக்காலஜிக்கு இதே பேட்டர்னில் ஒன்லைனரை நான் கிரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். அதை அப்படியே நீங்கள் நினச்சிக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆகவே தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இதே போல தான் அடுத்து ஹிஸ்ட்ரிக்கும் நம்ம என்ன செய்ய போகிறோம், பண்ண போகிறோம். அதே மாதிரி எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபிக்குன்னு ஒன் பை ஒன்னாக நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. வேறு தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.